குலதெய்வம், உங்களுக்கு இஷ்ட தேவதை, அவங்கள நினச்சி பாருங்கள், கண்டிப்பாக தெரிவாங்க. அவங்க கூட ட்ராவல் பண்ணுவாங்க அந்த நாள் ஃபுல்லாக. காலையில் சொல்லிடுங்க, இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கேற்றி உங்களோட வழிபாடையும் வேண்டுதலை வைங்க. அம்மா எடுக்கிற காரியம் ப்ரே பண்ணுறதுல ஏன் ஜெயிக்குதுன்னா, ஆனால் பிரம்ம முகூர்த்தத்தில் அப்படி கிடையாது. ஃப்ரெஷ் ஏர், தெளிவான சிந்தனைகள், அமைதியான சூழ்நிலை, மேலேருந்து உங்களுக்கு தாத்தா தெரிகிற டைம். பிரம்ம முகூர்த்தத்தை பற்றி பேசுவோம். பிரம்ம முகூர்த்தத்தில் என்னென்ன பலன் கிடைக்கும், அதை ஃபாலோ பண்ணோம்னா பிரம்ம முகூர்த்தம்னா என்ன? ததாஸ்து தேவதைங்கன்னு சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம பாட்டி கூட சொல்லுவாங்க, ஒரு வார்த்தை வெல்லும் ஒரு சொல்லு கொல்லுன்னுவாங்க. நல்லதே பேசணுவாங்க. திருமண நாளில் ஏன் மத்தளம் அடிக்கிறாங்க? எங்கேயோ யாரோ அந்த தாலி கட்டுற நேரத்தில் இவங்க அது தப்பான வார்த்தைங்க, அந்த கும்பலில் அந்த அந்த அவ்வளோ பேர் இருக்காங்களே, யாரோ ஒருத்தர் ஏதோ யாரையோ திட்டுறாங்களோ, ஏதோ வசப்படுறாங்களோ, ஏதோ ஒன்று பேசுகிற அந்த அந்த வார்த்தை வந்து இந்த பொண்ணு மாப்பிள்ளை காதுலையோ அங்கே இருக்கிறவங்க காதுலையோ வந்து மனசை கலைஞ்சியோ ஒரு வேதனையோ சோதனையோ ஆகக்கூடாதுங்கிறதுக்காக தான் அந்த கெட்டி மேளம் போடுது, கெட்டி மேளம் ஊதுறது. ஏன்னா சுபமங்கலமாக நடக்கிறதுக்காகனா ஒரு ஒரு ஐதீகம், ஒரு வழிபாடு, அது நம்மளுக்கு நம்பிக்கையும் இருக்குது, அதுதான் காலங்காலமாக நம்ம பண்ணிகிட்ருக்கோம். அதை போல தான் பிரம்ம முகூர்த்த டைமில் ஒரு நமக்கும் நடைமுறையில் சாத்தியமான ஒரு விஷயம். நான் லாஸ்ட்டு வீடியோவில் சொல்லியிருக்கேன், பிரம்ம முகூர்த்தத்தில் ஏன் காலங்காலத்தில் எழுந்து விளக்கு போடணும், அதுவும் ஜனவரிலேருந்து ஜூன் வரைக்கும் காலம்பரை பண்ணணும். சாயங்காலம் மார்கழி மாதத்தில் சாயங்காலம் விளக்கு போடணும். ஏன்னா காலையில் அந்த 6 மாதம் நமக்கெல்லாம் எப்படி ஒரு வருஷம் வந்து 12 மாதமும் மேல் லோகத்தில், அந்த மேல் லோகத்துலனா முக்கோடி தேவர்கள் வாழ்கிறாங்க, அந்த லோகத்தில் 6 மாதம் நம்மளோட மந்த் வந்து அவங்களுக்கு பகல், மீதி இருக்கிற 6 மாதம் வந்து அவங்களுக்கு இருட்டு. அதனால தான் மார்கழியில சாயங்காலத்தை விளக்கேற்றுவாங்க, பிரம்ம முகூர்த்தத்தில் காலையில் விளக்கேற்றுவாங்க. இதுக்கு ஒரே ஒரு ப்ரூஃப் நான் சொல்கிறேன், எப்படி இது நிஜம் அப்படின்ட்டு. நம்ம ஏன் எல்லாரும் இறந்தவங்களுக்கெல்லாம் திதி கொடுக்குறோம்ல, வருஷத்தில் ஒரு நாள் திதி ஏன் கொடுக்குறோம்? எந்த நாளில் இறந்தாங்களோ அதை தேதி பார்த்து கொடுக்குறோம். அப்படின்னா அவங்களுக்கும் நம்மளோட ஒரு வருஷம் ஒரு நாள் மாதிரி, நம்ம கொடுக்குற சாப்பாடு அவங்களுக்கு டெய்லி சாப்பாடு மாதிரி. இப்போ புரியுதா அவங்களுக்கு? சூட்சுமம் என்னன்னு தெரியுதா அவங்களுக்கு? அதை தான் சொல்ல வரேன். நம்ம ஒரு ஒரு வருஷம் கொடுக்குற சாப்பாடு நம்ம மூதாதையர்களுக்கு வருஷத்துக்கு ஒரு வாட்டி நம்ம கொடுக்குற சாப்பாடு டெய்லி சாப்பாடு அவங்களுக்கு. ஏன்னா அவங்களுக்கு அதே கதை தான், அதே கணக்கு தான். ஒவ்வொரு நாளும் ஒரு வருஷம் அவங்களுக்கு ஒரு நாள். இந்த வழிபாட்டில் தான் பிரம்ம முகூர்த்தத்தை அவங்க கொண்டாடுறாங்க. காலங்காத்தால் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து என்னென்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது. எழுந்த உடனே கையை இப்படி, இது வந்து சந்திரன் சூரியன் சொல்லுவாங்க, பார்த்துக்குங்க. கை ரப் பண்ணிவிட்டு படுக்கையிலேருந்து எழுந்து அந்த நாளில் என்னென்ன தெய்வதைங்க இருக்காங்களே, உங்கள் குலதெய்வத்தை பெஸ்ட்டு குலதெய்வம், உங்களுக்கு இஷ்ட தெய்வத்தை அவங்கள நினச்சி பாருங்கள், கண்டிப்பாக தெரிவாங்க. அவங்க கூட ட்ராவல் பண்ணுவாங்க அந்த நாள் ஃபுல்லாக. காலையிலே சொல்லிவிடுங்க, காலையில் இந்த வேலையெல்லாம் இருக்குது, எல்லா நாள் எனக்கு கை மேலே பலன் கிடைக்கணும், எல்லா பூஜையும் நடக்கணும், நான் எடுத்து எடுத்து இந்த 1 2 3 இந்த வேலை இன்றைக்கி போகிறேன், ஆஃபீஸில் போன உடனே இந்த வேலையெல்லாம் நடக்கணும், யாரோட எனக்கு பகை வேண்டாம், யாரோட உறவும் வேண்டாம், பட் என் காரியங்கள் நல்லபடியாக நடக்கணுன்ட்டு நீங்கள் காலையிலே ஒரு நோட் மாதிரி எழுதி நீங்கள் அங்கே ஒரு பேப்பரில் எழுதி வைக்கிற மாதிரி அதை நோட் பண்ணி அனுப்புகிற மாதிரி அங்கே மேலே அவங்க பார்ப்பாங்க தேவதைங்களா, ஐயோ என்ன இந்த வீட்டில் விளக்கேற்றி ஒரு பையன் ஏதோ ஒரு பையனோ பொண்ணோ பூஜை பண்ணுறாங்களே என்னட்ட, அங்கேருந்து ததாஸ்துன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. இதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணணும், குளிக்க முடிஞ்சால் குளிங்க, இல்லையா கையை கால் அலம்பிடுங்க, பல்ல தேய்ச்சி எப்படி குளிக்கிறது ஷார்ட்கட் சொல்லட்டுமா, மஞ்சள் தண்ணி உப்பு எடுத்து தலையில் தெளிச்சுக்கோங்க. தெளிச்சுட்டு குளிச்சதுக்கு பலன். ஏன்னா நோயாளி இருக்கலாம், வயசானவங்க இருக்கலாம், அந்த வீட்டில் தண்ணி பிரச்சனையோ எந்த பிரச்சனையோ ஏதோ யாருக்கும் டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் இருக்கலாம். சுத்தமாக இருக்கணும். ஆனால் அழுக்காக இருக்கும், அழுக்குன்னா நான்வெஜ் சாப்பிட்ருப்பீங்க, அங்கங்கே எங்கெங்கே போயிட்டு வந்திருப்பீங்க, அப்போல்லாம் நீங்கள் குளிச்சானோ அதுக்கெல்லாம் பரிகாரமே கிடையாது. பட் உடம்பு சரியில்லை, வசதி இல்லை, ஆனால் நீ நான்வெஜ் சாப்பிடல, சுத்தமாக இருக்கேன்னா மஞ்சள் தண்ணியே போதும். அங்கே மஞ்சள் தெளித்து கோலம் போட்டு விளக்கு ஏற்றும் போது நார்த் ஈஸ்ட் வெஸ்ட் இந்த 3 சைடில் விளக்கேற்றலாம். தெற்கு பக்கம் விளக்கேற்றக்கூடாது. ஸோ அந்த பக்கத்தை தவற விட்டு இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கேற்றி உங்களோட வழிபாடையும் வேண்டுதலை வைங்க, கை மேலே பலன் கிடைக்கும். இது வந்து இதில் இதுக்கு வந்து மாற்று கருத்தும் கிடையாது. கை மேலே பலன் கிடைச்சின்னு இருக்கு, பண்ணுறாங்க. ப்ளஸ் பசங்க படிக்கணும்னா காலம்பரை எழுந்து படித்தாலே ரொம்ப ரொம்ப நல்லது. காலையில் எழுந்து நீங்கள் தெய்வ வழிபாடு பண்ணிவிட்டு நான் அந்த நாள் ஃபுல்லாக ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், உடம்புக்கும் ஆரோக்கியமாக இருக்கும். சீக்கிரமாக படுத்து சீக்கிரமாக எழுது. தமிழில் ஒரு பழமொழி இருக்குது, பின் தூங்கி முன் எழுவாள் அந்த வீட்டு பெண்ணுன்னுவாங்க. பத்தினின்னா பெண், அதுதான் பத்தினி. அந்த அம்மா வந்து நைட்டில் எல்லா வேலையும் முடிச்சுட்டு லாஸ்ட்டாக தூங்குவாங்க அந்த வீட்டில், ஃபஸ்ட்டாக எழுந்துப்பாங்க. ஏன்னா அவங்க எழுந்தால் தான் அந்த வீட்டில் எல்லாம் நடக்கும். காலையில் எழுந்து யாருக்கு என்ன கொடுக்கணும், யாருக்கு என்ன பண்ணணும் எல்லாம் தெரியும். அதனால இவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க யாரோட டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் தனக்குன்னு ஒரு பூஜை வழிபாடு வச்சுப்பாங்க. அதை வந்து அந்த டைமுக்கு பண்ணுவாங்க. அது அப்போ ஃப்ரீயாக இருப்பாங்க, யாரும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. அதுதான் அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் பண்ணுற பூஜை. அந்த வீட்டு மகாலட்சுமி அந்த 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 அம்மா எடுக்கிற காரியம் ப்ரே பண்ணுறதுல ஏன் ஜெயிக்குதுன்னா கரெக்டான டைமிங். டைமிங் ரொம்ப முக்கியம் இல்லையா? இப்போ வரம் கொடுக்குறாங்கன்னா வரம் கொடுக்குற டைமை என்ன டைம்னு உனக்கு தெரிஞ்சு வச்சுக்கணும்.
கரெக்ட் டைமில் அட்டண்டன்ஸ் போடுறாங்க. நீ அட்டண்டன்ஸ் போடுற உனக்கு வரம் கையில் கிடைக்குது. நீ நல்லா 10 மணிக்கு எழுந்துட்டு பூஜை பண்ணினா யாரு கேட்பா? அந்த நேரத்தில் எல்லாரும் பிஸி ஆகிடுவாங்க. அந்த வீட்டு வைப்ரேஷன், இந்த வீட்டு வைப்ரேஷன், எல்லாம் பாட்டு சத்தம், சினிமா பாட்டு குத்து இருந்துச்சுன்னா அந்த வைப்ரேஷன் அந்த அந்த ஆரா எல்லாம் மாறிடும். ஆனால் பிரம்ம முகூர்த்தத்தில் அப்படி கிடையாது. ஃப்ரெஷ் ஏர், தெளிவான சிந்தனைகள், அமைதியான சூழ்நிலை, மேலேருந்து உங்களுக்கு தாத்தாஸ்தவில் திரியிற டைம், அந்த நேரத்தில் நீ விளக்கேற்றி ஊதுவத்தி ஏற்றி சாம்பிராணி தூப்பம் போட்டு மனசில் உன் தெய்வத்தோடு இணைஞ்சி நீ என்ன பார்க்குறியோ அந்த கையில் அது உன் கண்ணில் தெரியும். அந்த அளவுக்கு நீயும் அதில் இணைஞ்சிடுவ. பேசுறது ஈஸிமா, அதை பழகி பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும். நீங்கள் இது பழக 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 நீங்கள் வந்து பிரம்மகுத்தம் ஒன்றி அந்த ததாசு தேவதைகளே மனசில் இடம் பிடிச்சி அவங்க நீ வேண்டியதெல்லாம் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு ததாசு தெய்வ எஸ் வரம் கிடைச்சுன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. இது நடக்கிற விஷயம். நான் வந்து உங்களுக்கு சாதாரண ஒரு நம்ம வீட்டு பொண்ணு மாதிரி நான் உங்கள்கிட்ட ஏன் பேசுகிறேன்னா, எங்களுக்கெல்லாம் இது பழகிடுச்சு. நாங்கள்லாம் நான் எழுந்துக்கிற டைம் வந்து 3 3 3. ஏன்னா முக்கோடு 30 தேவர்கள் இருக்கிற டைம் இது 3 3 டைம். இதுக்கு எங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதை நாங்கள் இன்ன வரைக்கும் நாங்கள் ஃபாலோ பண்ணுறோம். அதனால தான் நாங்கள் வேணுனதெல்லாம் கையில் அப்படியே போடுறாங்க, பழுத்த பழமாக நாங்கள் அதை வாங்குகிறோம். இப்போது இந்த மாதிரி பண்ணாதவங்க சாதாரணமாக சொல்லுவாங்க, அம்மா நான் கூட தான் எழுந்துக்கிறேன், 9 மணிக்கு எழுந்துக்கிறேன், நானும் கோவிலுக்கு போகிறேன், நானும் ப்ரே பண்ணுறேன், எனக்கு மட்டும் ஏன் நடக்க மாட்டேன்? நீ கொஞ்சம் டைமை மாற்றிப்பார். இப்போ பண்ணுற பூஜையை கரெக்டாக நீ 4:30 5 மணிக்கு போய் பண்ணிப்பார், கையில் கிடைக்குதா இல்லையா பாரு, பலன் கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ இந்த பிரம்ம முகூர்த்தன்றது பெரிய சப்ஜெக்ட், மணிக்கணக்கில் பேசலாம். இப்போ நான் உங்களுக்கு சின்னதாக தான் சொல்லியிருக்கேன், ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்கள் இதை முதல்ல ஃபாலோ பண்ணுங்கள், அதுக்கப்புறம் எல்லாமே நல்லது நடக்கும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.